வடலூர் வள்ளலார் நாங்கள் இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் போனது. ரொம்ப அருமையாக இருந்துச்சு. எல்லோரும் நாங்கள் எல்லோரும் பாண்டிச்சேரி மீட்டிங் போனதுனால குரூப்பாக தான் போனோம். அந்த அணை ஒரு புதுவிதமான அனுபவம் எங்களுக்கு. அணையா அடுப்பு, எப்போவுமே அன்னதானம் போடுகிறது, இது எல்லாமே இது பண்ணி பார்த்தோம். எல்லாமே எங்களுக்கு ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்கவும் கொடுத்தாங்க. அந்த விளக்கு பாருங்கள், அடுப்பு இது அணையா அடுப்பு வச்சு இன்னமும் அதை ப இது பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. சாப்பாடு எந்த நேரமும் நடந்துக்கிட்டே இருக்குது. அப்போ சமைச்ச அந்த அடுப்பு அந்த இதெல்லாம் ரொம்ப சிறப்பான பயணமாக இருந்துச்சு இந்த பயணம் எங்களுக்கு. ரொம்ப நேரம் அங்கே வள்ளலார் கோவிலில் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். அங்கே போனதே பெரிய ஒரு வரம் நமக்கு. வள்ளலாரை பற்றி நம்மெல்லாம் எவ்வளோ ஒரு இது, அது வழியாக நிறைய டைம் போயிருக்கேன், ஆனால் உள்ளே போனதே கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைம் போனோம். ரொம்ப அமைதியாக ரொம்ப சிறப்பாக போனோடனே நமக்கு ஒரு பெரிய ஒரு மாறுதல் கிடச்ச மாதிரி மன நிம்மதி நிறைவு எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. நல்லா உட்காந்து கோ எல்லாருமே ஒரு கால் மணி நேரம் உட்காந்து நல்லா தியானம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம்தான் கிளம்புனோம். ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு வள்ளலார் வடலூர் வள்ளலார் பயணம்.